கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை செப்பனியா மூன்று பதினைந்து. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு அருமையானவர்களை, உங்களுடைய பாவங்கள், உங்கள் மீறுதல் எல்லாவற்றையும் தேவன் அகற்றி போட்டு உங்கள் சத்துருக்களையும் விலக்கி போட்டாராம். இனி உங்கள் பாதைக்கு தேவன் வெளிச்சமாய் தீபமாய் கடந்து வருவார். ஆனால் உங்கள் வாழ்க்கை இனி சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும். ஏனென்றால் தேவன் சத்துருக்களை விலக்கினார். நீங்கள் சத்துருவை தேடியும் காணாது இருக்க போறீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், அவர் வாசம் பண்ணுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய மகளே, இனி நான் உனக்கு தீங்கு ஒன்று வர விட மாட்டேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஏனென்றால் உன் ஆக்கினைகளெல்லாம் அகற்றி போட்டேன். உன் உன்கிட்ட இருக்கிற பாவமான காரியங்கள் எல்லாவற்றையும் நான் எடுத்து போட்டேன். இனி சத்துருவை உன் இஷ்டத்துக்கு நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். அவர்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன் அப்படின்னு சொல்லி நீ வாக்கு கொடுக்கிறார். சத்துருக்களை விலக்கினார். விசுவாசிங்க. இனி எந்த சத்துருவும் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்க முடியாது. உங்களை தேடினாலும் நீங்கள் பார்க்க போகிறது இல்லை. எனக்கு அருமையானவர்களே, எவ்வளோ நாளாக ஜெபிக்கிறீங்க இல்லையா? வெற்றியான ஒரு வாழ்க்கையை இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு. உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை தேவன் விலக்கினார். இனி வரும் நாட்களில் படிப்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.